ரயில்வே நிலையம் அருகே இருசக்கர வாகனத்தில் சிறு படபடப்புடன் சிகரெட்டை பிடித்து கொண்டிருந்தான் சிவா. அவன் அருகே இருந்த அவனது நண்பன் ஆதரவு கூற முடியாத நிலையில் நின்று கொண்டிருந்தான். இருப்பினும் சிவா, அவ வர நேரமாச்சு, ப்ளீஸ் கொஞ்சம் பொறுமையா இரு, பதட்டப்படாதே, ஏதாவது நல்ல முடிவை எடுத்திருக்க கூட வாய்ப்பு இருக்கு, மனசை தளர விடாதே என்று அவன் சொல்லி முடிக்கும் முன் இரண்டு பெண்கள் அவர்கள் நின்றிருந்த வீதிக்குள் திரும்பினர். சிவா, அவ வர்றா தலையை குனிந்தபடியே கூற கையில் இருந்த சிகரெட்டை தரையில் போட்டு காலால் அணைத்து புகைகளை கைகளால் தள்ளிவிட்டான் சிவா. அந்த இரண்டு பெண்களும் இவர்களை கடந்து செல்ல இதை சற்றும் எதிர்பார்க்காத இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். சிவாவின் நண்பன் சிவாவிடம், மச்சான் நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத, நான் பேசுகிறேன் என்றான். கோவத்தின் உச்சியில் இருந்த சிவா, வேண்டாம், நான் செத்தாதான் அவளுக்கு என் காதல் புரியும், அப்படிதான் என் காதலை புரிய வைக்கணும்னு விதி இருந்தால் அப்படியே நடக்கட்டும் என்று ஆவேசமாக பேசினான். மச்சான் ப்ளீஸ், கடைசியாக ஒரு முறை ட்ரை பண்ணலாம், அப்புறம் முடியலைன்னா என்ன முடிவு வேணும்னாலும் எடுத்துக்கோ என்றான் நண்பன். இந்த பதிலை சற்றும் எதிர்பார்க்காத சிவா கேள்விக்குறியாக நண்பனை பார்த்தான். சாரிடா மச்சான், வாய் தவறி என்று திணற சிவா தன் தலையில் கை வைத்து தன்னைத்தானே சமாதானப்படுத்த முயற்சி செய்தான். சீக்கிரம் வா, அவ வீட்டுக்கு போகிறதுக்கு உள்ள பிடித்து பேசிடலாம் என்று கூற சிவா தன் ரேஸ் பைக்கில் தன் நண்பனை ஏற்றிக்கொண்டு அந்த பெண்கள் சென்ற திசையில் சென்றனர். அடுத்த தெருவில் அந்த பெண்கள் நடந்து கொண்டிருக்க அவர்கள் மிக அருகில் பின்புறம் வந்து நின்றது அந்த வாகனம். சிவாவின் நண்பன் இறங்கி அதில் ஒரு பெண்ணை அழைத்தான். ஏய் செல்வி என்று சற்று கோபமாய். அந்த பெண்கள் நிற்க ஒருத்தி மட்டும் திரும்பி பார்த்தாள். என்னங்கண்ணா என்றாள் சற்று பயந்தபடியே அவள். நேற்று உங்ககிட்ட நான் என்ன சொன்னேன்? இன்னைக்கு முடிவு சொல்லணும்னு சொன்னேன் இல்லை, என்னமோ எதுவுமே நடக்காத மாதிரி ரெண்டு பேரும் ஜாலியாக போகிறீங்க என்றான். அது வந்து நான் என்று செல்வி இழுக்க, என்ன கொழுப்பா, பசங்க உங்கள் பின்னாடி சுற்றி வந்தால் நீங்கள் எல்லாம் ரதி தேவின்னு நினப்பா என்றான் அவன். அப்படியெல்லாம் இல்லைண்ணா என்றாள் அவள். உடனே அவன், என்ன நடக்கும்னே தெரியாது, நேற்று தானே உன்கிட்ட தெளிவாக சொன்னேன், நீ சொல்லலையா உன் ஃப்ரெண்டு கிட்ட இங்கே பாரு, என் ஃப்ரெண்டு ஒன்றும் லேசுப்பட்டவன் இல்லை. அவனுக்கு இருக்கிற வசதிக்கு எங்கே இருந்தாலும் தட்டி தூக்க முடியும். ஏதோ கருப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, ஏழையாக இருந்தாலும் பரவாயில்ல, லவ் பண்ணிட்டான்னு இவ்வளவு தூரம் இறங்கி வந்தால் ரொம்ப பண்ண வேணான்னு சொல்லு என்று சொல்லும்போதே அருகில் இருந்த அவளின் தோழி அவனை அழைத்தாள். ஒரு நிமிஷம் என்று. எஸ் என்று அவள் அருகில் வந்ததும் பலார் என்று கன்னத்தில் அறைந்தாள். இதை சற்றும் எதிர்பாராத சிவாவும் அவன் நண்பனும் அதிர்ந்து போனார்கள். செல்வி சற்று பயத்துடன், ரதி ப்ளீஸ் வேண்டாம் என்றான். யார்டா நீ? செல்வி, உனக்கு தெரிஞ்ச பொண்ணுனா அவகிட்ட அவளை பற்றி பேசு, இல்லை உன்னை பற்றி பேசு. அதை விட்டுட்டு என்னை பற்றி பேசுகிறது மட்டும் இல்லாமல் மறைமுகல் மிரட்டல் வேறையா? தொலைச்சிடுவேன். ஏன் அவனுக்கு வாய் இல்லை? நீ என்ன கொடுக்கா? போடா என்றான். கன்னத்தில் வைத்த கையை எடுக்காமல் வாயை பிளந்தவன் அப்படியே திரும்பிச் சென்றான். ரதி செல்வியின் கையை பிடித்து அழைத்துச் செல்ல, சிவா நில்லு ரதி என்றான். என்ன பேச சொல்லிட்டு நீ பாட்டுக்கு போற என்றான். நீ கிளம்பு செல்வி, நான் பொறுமையாக வர்றேன் என்று தோழியை அனுப்பி வைத்தாள் ரதி. சொல்லு என்றாள் அவனிடம். ஏன் ரதி, என்னை புரிஞ்சிக்கவே மாட்டியா? நான் உன்னை உண்மையாக விரும்புகிறேன் என்றான். ஒரு நிமிஷம், யார் நீ என்று குறிப்பிட்டு கேள்வி கேட்டாள் ரதி. ரதி, நான் சிவா, உன் ஃபேமிலி ஃப்ரெண்டு என்றான். சிவா வண்டியின் அருகில் இருந்த அவனது நண்பன் ஆச்சரியமாக திரும்பி பார்த்தான். அடப்பாவி, பழகிய இந்த 3 மாதத்தில் இதை அவன் நம்மக்கிட்ட சொல்லவே இல்லையே என்று முணுமுணுத்தபடி மீண்டும் கன்னத்தில் கை வைத்து தடவி கொண்டான். தெரியுதுல்ல ஃபேமிலி ஃப்ரெண்டுன்னு, அப்புறம் ஏன் இந்த மாதிரி சில்லியாக பிஹேவ் பண்ணுற? ரோட்டில் மடக்கி பேசுறது, எவன் எவனையோ கூட்டிகிட்டு வந்து பேசுறதுன்னு நேராக வீட்டில் சொல்ல வேண்டியது தானே என்றாள். என்ன ரதி, தெரியாத மாதிரி கேட்குற? என் அப்பாவை பற்றி உனக்கு தெரியாதா என்று சொன்னான். அப்போ மூடிக்கிட்டு போடா கோபமாக சொல்லிவிட்டு நகர இருந்தவளை வித்தியாசமாக பார்த்தான் சிவாவின் நண்பன். ரதி ப்ளீஸ், சின்ன சின்ன காரணங்களை காட்டி என் காதலை கொச்சப்படுத்தாதே என்றான். எங்கள் அப்பா சம்மதிக்க மாட்டார் தான், ஆனால் உன்னோட சம்மதம் இருந்தால் போதும், நம்ம கல்யாணத்தை நல்லபடியாக முடிக்க முடியும் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது என்று அவன் சொல்ல, அப்படியே நின்றவள் திரும்பி சிவாவை பார்த்து கிண்டலாக கேட்டாள், எப்படி என்று. நீ மட்டும் சம்மதம் சொன்னால் எப்படியாவது எங்கள் அம்மா கிட்ட பேசி அவங்க சம்மதத்தை வாங்கிடுவேன். அம்மா அப்பாவை கன்வின்ஸ் பண்ணிடுவாங்க, அப்புறம் உங்கள் அம்மா கிட்ட என்று சொன்னான். சிவா ப்ளீஸ், முட்டாள்தனத்தை மூட்டை கட்டி வைத்து விட்டு ஆகிற வேலையை பாரு. அந்த கடவுளே வந்து சொன்னாலும் உன் வீட்டுக்கு மருமகளாக நான் வரமாட்டேன் என்றவள் தீர்மானமாக திரும்பி நடந்தாள். ரதி ப்ளீஸ் ரதி என்று சொல்ல சொல்ல நிற்காமல் சென்றவளை கண்டு சலித்து கொண்டு நெற்றியில் கை வைத்து தேய்த்து கொடுத்தான். அவன் அருகில் வந்த அவனது நண்பன், மச்சி, அந்த பொண்ணு உன் ஃபேமிலி ஃப்ரெண்டா என்று ஆச்சரியமாக கேட்டான். அந்த கேள்வியில் அதிர்ந்து போன சிவா, டேய், அது கூட தெரியாமலா எனக்கு ஹெல்ப் பண்ண வந்த என்றான். ஹாலில் அமர்ந்து டிவி பார்த்து கொண்டிருந்த சண்முகராஜன் தன் வீட்டின் காலிங் பெல் சத்தம் கேட்டு கதவை திறந்தார். வாங்க வாங்க என்று ஒரு 50 வயது நிரம்பிய அவரை வீட்டுக்குள் அழைத்து கொண்டு வந்தார். லட்சுமி, தரகர் மணி வந்திருக்கிறாரு, சீக்கிரம் வா என்றார். பூஜை அறையில் இருந்து வந்தவள் புன்னகையோடு வரவேற்றாள். லட்சுமி, வாங்க அண்ணே, எப்படி இருக்கீங்க என்றாள். நல்லா இருக்கேன், உங்கள் மகன் எப்படி இருக்காரு என்று அவர் கேட்க, தெரியலங்கண்ணா, இன்னும் ஃபோன் பண்ணலை, இனிமேல் தான் பேசணும். அவன்கிட்ட சொல்ல ஒரு நல்ல செய்தி இருந்தால் நல்லா இருக்கும், நீங்கள் பேசிட்டு இருங்க, நான் காஃபி கொண்டு வரேன் என்று சொல்லிவிட்டு உள்ளே சென்றாள். அப்போது தரகர், நானும் 3 வருஷமாக விடாமல் தேடுறேன், மிலிட்ரி வேலை செய்கிறாருன்னு சொன்னாலே யாரும் பொண்ணு தர மாட்டேங்கிறாங்க. எங்கள் பொண்ணு மாப்பிள்ளையோட சந்தோஷமாக வாழ்கிறத கண்குளிர பார்க்க ஆசைப்படுகிறோம். அப்படி இப்படி ஏதாவது சொல்லி தட்டி கழித்து விடுகிறார்கள் என்றார் தரகர் மணி. என்ன சார் செய்கிறது, நான் ஒரு டீச்சர், என் மகனும் அப்படி தான் இருப்பான் என்று நாங்களும் நம்பினோம். ஆனால் அவன் ஆர்மிக்கு தான் போவேன்னு அப்படின்னு பிடிவாதம் பிடித்து சேர்ந்து விட்டான். சந்திரபோஸ் என்று பெயர் வச்சதுக்கு நாட்டுப்பற்று வந்திருக்குன்னு பார்த்தா ஒத்த பிள்ளையாக இருந்தாலும் பெத்தவங்களை காப்பாற்றுறதை விட நாட்டை காப்பாற்றுறது தான் முக்கியம் என நினைக்கிற அளவுக்கு நாட்டுப்பற்று இருக்கும்னு எதிர்பார்க்கலை. எல்லோரும் நினைக்கிற மாதிரி எங்களுக்கும் எங்கள் பையன் குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கணும் தான் ஆசை. காஃபியுடன் வந்த லட்சுமி குறுக்கிட்டாள். அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே, கால் கட்டு போட்டால் எல்லாம் சரியாயிடும், அவன் வேலையை விட்டுட்டு வந்து செட்டில் ஆகிடுவான் என்றவள் இருவருக்கும் காஃபியை கொடுத்தாள். அதை எப்படிம்மா இவ்வளவு ஆணித்தரமாக நம்புறீங்க? கல்யாணம் ஆன பிறகும் நிறைய பேர் மிலிட்ரியில் வேலை பார்த்துட்டு தான் இருக்காங்க என்று கேட்டார் மணி. எங்கள் குடும்ப சூழ்நிலை என் மகனுக்கு நல்லாவே தெரியும்னே. நானும் இவரும் காதலித்து திருமணம் செய்து கொண்டு இந்த 28 வருஷத்தில் எங்களை தேடி சொந்தம் சொல்லிக்கிட்டு யாரும் வந்ததில்லை. எங்களுக்கு சொத்துன்னு சொல்லிக்க இந்த ஒரு வீடும் சொந்தம்னு சொல்லிக்க என் மகனும் தவிர எங்களுக்கு வேறு உலகமே இல்லை. அவன் சாதிக்க வேண்டிய வயசில் அவனோட விருப்பத்துக்கு மதிப்பு கொடுத்து நாங்கள் அவனை மிலிட்ரிக்கு அனுப்பி வச்சோம். அதே மாதிரி வயசானதுக்கப்புறம் எங்களை அவன்தான் பார்த்துக்கணும். அவன் பொண்டாட்டி புள்ள குட்டியோட சந்தோஷம் வாழ்கிறத கண் குளிராக பார்க்கணும். தனியாக கிடக்கிற நாங்கள் கூட்டு குடும்பமாக வாழணும் அப்படிங்கிற எங்கள் ஆசையை அவன் கண்டிப்பாக நிறைவேற்றுவான். இந்த நம்பிக்கையை எங்களுக்கு கொடுத்துட்டு தான் அவன் வேலையிலே சேர்ந்தான் என்றாள் லட்சுமி.
உங்கள் மகனோட பேச்சை பெத்தவங்க நீங்கள் நம்பலாம், ஆனால் மற்றவங்க நம்பணுமே. இந்த மாதம் ஒரு 3 பொண்ணுங்க போட்டோ கொடுத்துருக்காங்க, நீங்கள் பார்த்துட்டு சொன்னால் நான் அவங்கக்கிட்ட பேசுகிறேன் என்று தன் கையில் இருந்த காலி டம்ளரை லட்சுமியிடம் கொடுத்துவிட்டு தன் கைப்பையில் இருந்து ஃபோட்டோக்களை சண்முகராஜனிடம் எடுத்து கொடுத்தார். அந்த ஃபோட்டோவுடன் இணைந்திருந்த விவரங்களை படித்து தன் மனைவியிடம் காட்டினார் சண்முகராஜன். வேலைக்கு போகிற பொண்ணு வேணாங்க. என்னங்க இது, டிகிரி கூட இல்லைன்னா எப்படிங்க? பொண்ணு கொஞ்சம் கலர் கம்மியாக இருப்பா போலிருக்கே என்று ஒவ்வொரு ஃபோட்டோவையும் பார்த்த லட்சுமி எல்லாவற்றையும் குறை கூறினாள். தன் கணவனிடம் இருந்த ஃபோட்டோவை சற்றென்று பிடுங்கியவள், ரொம்ப அழகாக இருக்காளே, நம்ம சந்துருவுக்கு பொருத்தமாக இருக்கும், யார் இந்த பொண்ணு என்று தரகரிடம் காமிக்க, அச்சச்சோ, இந்த போட்டோவை இதில் விட்டு விட்டேனோ, இது கொஞ்சம் பெரிய இடத்து பொண்ணுமா, இப்போ அவங்க வீட்டில் இருந்து தான் வந்தேன், அதான் கலந்து வந்துட்டு இருக்கு என்றார் தரகர். சரி பரவாயில்லங்க சார், இவள் எல்லாத்தையும் குறை சொல்லிட்டு தான் இருப்பா, 3 வீட்லேயும் நீங்கள் பேசுங்க, யார் சரி சொன்னாலும் முடித்து விடலாம் என்று தெளிவாக பேசி தரகரை வழி அனுப்பி வைத்தார் சண்முகராஜன். அவர்களின் வீட்டிலிருந்து வெளியேறிய தரகரின் கைபேசி அவரை அழைத்தது. என்ன சார், வீட்டில் விட சொன்னேன், டிரைவர் பாதியிலே விட்டுட்டு வந்துட்டார் போல என்று ஒரு கம்பீர குரல் கேட்க, சேச்சே, நான் தான் வழியிலே இறக்கி விட சொன்னேன் சார், ஒரு ஆர்மி மாப்பிள்ளைக்கு ஃபோட்டோ காட்ட அவங்க வீட்டுக்கு போக வேண்டியிருந்தது, அதான் என்றார். இப்போதான் பேசிட்டு போனீங்க, அதுக்குள்ளே வேலையை ஆரம்பிச்சிட்டீங்க, ரொம்ப பாஸ்ட் சார் நீங்கள் என்றார் ஃபோனில் உள்ளவர். அப்படியெல்லாம் இல்லைங்க சார், இது பழைய கதை, அது மட்டும் இல்லாமல் இவங்க உங்கள் அளவுக்கு இல்லை, நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், கூடிய சீக்கிரத்தில் நான் முடித்து வைக்கிறேன் என்றவர் நம் கண்களிலிருந்து மறைந்து போனார். ரதி வீட்டிற்கு அருகில் வந்தவள் ஒரு சிறு ஓட்டு வீட்டிற்கு முன் பிச்சைக்காரனுக்கு போர்த்திய பட்டு துணியாய் ஒரு வெள்ளை ஹோண்டா சிட்டி நின்று கொண்டிருந்ததை பார்த்தாள். அதை கண்ட ரதி அங்கேயே நின்று விட்டாள். சிறிது நேரம் கழித்து வெறுப்புடன் நின்று கொண்டிருந்தவள் கண்ணில் பட்டது அந்த காட்சி. கதர் வேட்டி சட்டையுடன் ஒரு அரசியல்வாதி அந்த வீட்டிலிருந்து வெளியேறி காரில் அமர ஒரு பெண்மணி அவரை வழி அனுப்பி வைக்க வாசலில் வந்து நின்றாள். கார் நகர ரதியும் நகர ஆரம்பித்தாள். தன் வீட்டை அடைவதற்குள் அந்த பெண்மணி உள்ளே சென்று விட்டார். வீட்டிற்குள் நுழைந்த ரதியை சற்று சந்தோஷமாக வரவேற்றாள் தாய் கௌரி. ரதி, என்னடி இன்னைக்கு லேட்டு என்று பதில் ஏதும் வரவில்லை. இருப்பினும் கொஞ்சம் முன்னாடி வரக்கூடாது, அருணாச்சல அண்ணே வந்திருந்தாரு, இந்த 15,000 கொடுத்துட்டு போனாரு என்றாள் அம்மா. மீண்டும் பதில் ஏதும் வரவில்லை. தன் உடையை மாற்றிக்கொண்டு முகம் கை கால் கழுவிவிட்டு துண்டில் துடைத்து கொண்டு வந்த ரதியிடம் மீண்டும் பேச்சு கொடுத்தாள் கௌரி. என்னடி நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், நீ பாட்டுக்க பேசாமல் உன் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்க. இந்தா இந்த பணத்தை உங்கள் அப்பா போட்டாக்கிட்ட வச்சு கும்பிட்டுட்டு கொடு என்று அவள் முன் பணத்தை நீட்டினான். என்கிட்ட எதுக்கு கொடுக்குற, நீயே கொண்டு போய் வை என்று சற்று கோபமாக கூறினாள் ரதி. பிடிவாதக்காரியாச்சே என்று பேசிக்கொண்டே பணத்தை தன் கணவர் படத்திற்கு முன் வைத்து வணங்கியவள், ரதி ஏன் இன்னைக்கு லேட்டுன்னு கேட்டேன். உனக்காக அவரை எவ்வளவு நேரம் காக்க வச்சேன்னு தெரியுமா? பாவம் அவருக்கு என்ன வேலையோ, நான் இன்னொரு நாள் வந்து பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாரு. பேசியபடியே தன் மகளுக்கு காஃபி போட்டு கொண்டு வந்து கொடுத்தாள் கௌரி. நான் சரியான நேரத்துக்கு தான் வந்தேன், ஆனால் வீட்டுக்கு தான் வரல, சலித்து கொண்டு பதிலளித்தாள் ரதி. அடிப்பாவி, அப்போ இன்னைக்கும் தெருமுனையில் நின்று அவர் கிளம்புனதுக்கு அப்புறம் வந்தியா? ஏன் இப்படி பண்ணுற? நீயும் நானும் தனியாக இருக்கிற இந்த வீட்டில் ஒரு ஆம்பளை வரும்போது நீ தனியாக விலகி நின்னா பார்க்குறவங்க என்ன தப்பாக நினைக்க மாட்டாங்க? ஏற்கனவே கடங்காரன்னு உங்கள் அப்பா வாங்கி கொடுத்த பேர் பத்தாதா? நீ வேற என்ன தப்பானவள்னு கெட்ட பேர் வாங்கி தர பார்க்கிறியா? அப்படி என்னடி செய்தார் அந்த மனுஷன்? இன்னைக்கு வரைக்கும் உங்கள் அப்பாவோட ஃப்ரெண்டு அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக நமக்கு படி அளக்கிறாரு அந்த நல் என்று கௌரி பேசும்போதே குறுக்கிட்டாள் ரதி. என்னை பற்றி என்ன வேணும்னாலும் பேசு, எங்கள் அப்பாவை பற்றி பேசாத என்றாள். என்னடி அப்பா பெரிய இந்த அப்பா, சொந்தமாக தொழில் செய்தால் லாபம் நஷ்டம் எல்லாம் வரத்தான் செய்யும். நாம தான் பொறுமையோடு இருந்து மீண்டு வரணும். வீடு நகை சொத்து எல்லாத்தையும் நஷ்டப்படும் போது இருந்த தைரியம் மீண்டு வரும்போது இல்லாமல் போச்சா? இதோ இந்த அண்ணனும் தானே உங்கள் அப்பாவோட கூட சேர்ந்து தொழில் பண்ணுறாரு. இந்த 7-8 வருஷத்தில் மீண்டு வரல, அரசியல் அது இதுன்னு பெரியாள் ஆகலை என்றாள் அம்மா. அந்த ஆள் பெரியாள் ஆனதே எங்கள் அப்பாவோட பணத்தை வச்சு தான் என்று முணுமுணுத்தாள் ரதி. என்னடி முணுமுணுக்கிற? ஏதோ கூட பழகின நண்பனோட குடும்பம் கஷ்டப்படுதுன்னு அப்பப்போ வந்து உதவி செய்கிறாரு. அதற்கு விசுவாசம் இல்லைனாலும் பரவாயில்லை, கொஞ்சம் நன்றி கூடவா இல்லாமல் போச்சு? ஆனால் உங்கள் அப்பா செய்த ஒரே ஒரு நல்ல காரியம் அந்த மனுஷனோட மகனுக்கு உன்னை பேசி வச்சது தான். அது மட்டும் நல்லபடியாக நடந்துச்சுன்னா நான் நிம்மதியாக கண்ணை மூடி விடுவேன் என்று அவள் அம்மா சொல்ல, ரதி தன் தாயை முறைக்க, என்ன முறைக்கிற? படிக்கும்போது பேசி வச்சது அது எப்படி இப்போ நடக்கணுங்கிறியா? ரதி உண்மையிலே அவங்க குடும்பம் ரொம்ப நல்ல குடும்பம். நாம் இப்போதான் இப்படி ஒன்றும் இல்லாமல் ஆகிட்டோம். ஆனால் நாம் எப்படி வாழ்ந்த குடும்பம்னு அவங்களுக்கு தெரியாதா? நீ நல்லா வளர்ந்துட்ட, கல்யாண வயசு வந்துருச்சுன்னு என்னால் அவர்கிட்ட சொல்ல முடியல. உன்னை நேரில் பார்த்தா அவரே புரிஞ்சுக்குவார்னு பார்த்தா நீ அவர் கண்ணில் படவே மாட்டேங்கிற. அதற்காக இதை இப்படியே விட முடியாது. அடுத்த முறை அவரை பார்க்கும்போது என் பொண்ணு ரதிக்கு உங்கள் மகன் சிவாவை எப்போ கட்டி வைக்க போறீங்கன்னு கேட்கத்தான் போகிறேன் என்றாள் அம்மா. இஸ் என்று சலித்து கொண்டாள் ரதி. ரதி, அரிசியும் பருப்பும் ஊற வச்சிருக்கேன், அதை அரைச்சிடு. நான் வட்டி பணம் கொடுத்துட்டு அப்படியே மாவு பாக்கெட்டு எல்லாம் கடைங்களில் கொடுத்துட்டு வர்றேன் என்றவள் பெரிய பையையும் கொஞ்சம் பணத்தையும் எடுத்துக்கொண்டு புறப்பட்டாள். வீதியில் பிள்ளையோட தொல்லை, வீட்டில் அப்பனோட தொல்லை, இவனுங்க செய்கிற ஃப்ராடு தனத்துக்கு எங்கள் அப்பாவுக்கு தான் கெட்ட பேர் என்றபடி அவள் கண்களை மூடிக்கொண்டாள். என்னப்பா ஒரு மாதிரி இருக்கீங்க? கல்லூரி மாணவி வயதில் ரதி கேட்டாள். ஒரு பெரிய அடிமா. ஒரே திசையை நோக்கி யோசித்து கொண்டிருந்தவர் கண்கள் சிமிட்டாமல் பேசினார். யாருக்குப்பா? புதுசாக ஆரம்பித்த கம்பெனியில் வேலை செய்பவர்களுக்கு ஏதாவது அடிபட்டுடுச்சா என்றாள். துரோகம், நம்பிக்கை துரோகம் என்றார். அப்பா என்ன சொல்ல வர்றீங்க, எனக்கு புரியலை. ஒன்றும் இல்லைம்மா, நீ போய் தூங்கு என்று மகளை அனுப்பி வைத்தார். ஒரு சில மணி நேரத்தில் மனம் உறுத்த தன் தந்தையின் அறையை திறந்தவள் அலறினாள். அப்பா என்று மகளின் அலறல் சத்தம் கேட்டு பதறிய கௌரி தன் கணவன் தூக்கில் தொங்கி இறந்திருப்பார் என்று சற்றும் எதிர்பார்க்கவில்லை. என்னங்க என்றாள். சிறு சுதாரிப்போடு கண் திறந்த ரதி பழைய நினைவுகள் வந்து போனதை உணர்ந்தாள்.